Example eight point seventeen, express the sample space for the rolling two dice using the tree diagram அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த டைன்றது இதுதான் டை ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு, ஓகேங்களா? இதில் எவ்வளோ ஃபேஸஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ, இந்த பக்கம் four, top five, bottom six அப்படின்ட்டு இங்கே எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இங்கே அடுத்த த்ரீ மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இங்கே சிக்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இங்கே ஃபோர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இங்கே டூ மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இங்கே ஃபைவ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த சிக்ஸ் ஃபேஸஸையும் ஒன் அந்த டாட்டடு அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது பேர் தான் டை. டூ டைஸ் அப்படின்னு சொல்லும்போது இதுமாரி ரெண்டு டைஸை நம்ம எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? டூ டைஸை எடுத்து நம்ம என்ன செய்கிறோம், ரோல் பண்ணி இப்படி போடுறோம். அப்போ போடும்போது நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். புரியுதுங்களா? இப்போ இதுமாரி ரெண்டு த்ரீ ப்ளஸ் என்னது ஒன் அப்படின்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? ஸோ இதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஒரு டை ஆல்ரெடி இருக்குது. அங்கே ஆல்ரெடி என்ன இருக்குது, ஒரு டை. இந்த டையோட இன்னொரு டை. இப்போ இந்த டை இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த டை இங்கே இருக்குது அப்படின்னம்னா அப்போ இங்கேருந்து இந்த டையில் எவ்வளோ ஃபேஸஸ் இருக்குது, இதுக்கு சிக்ஸ் இருக்குது. அதனால் one two three four five six அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். புரியுது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், one two three four five six faces இந்த டைக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த டைக்கு ஒரு சிக்ஸ் ஃபேஸஸ் இருக்குது, அதை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம், one two three four five சிக்ஸ்ன்ட்டு. புரியுது இல்லைங்களா? இதை தான் இப்போ இங்கே ஒரு டை இருக்கிற மாரி திரும்பி அது இங்கே வர மாரி, அது திரும்பி இங்கே வர மாரி, அது இங்கே வர மாரி, அதுக்கப்புறம் இங்கே வர மாரி, அப்படி இங்கே வர மாரி நம்ம திங்க் பண்ணிக்கணும். அது ரெண்டும் சேரும்போது எப்படி வருது அப்படின்றதான் இப்போ இது ஒரு ட்ரீ டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இப்போ ப்ராக்டிக்கலாக இல்லாமல் when we shall roll the two dice, since each die contains six faces. நம்ம முன்னாடி have you seen it பார்த்தோம் இல்லையா? சிக்ஸ் ஃபேஸஸ் பார்த்தோம். மார்க் வித் the number எப்படி இருக்கும்? இதோ இதுமாரி ஒன் டூ அப்படின்னு அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒன்னுன்றது இங்கே இருக்கும், டூன்றது இங்கே இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம என்ன இருக்கும், த்ரீ இங்கே இருக்கும், அதுக்கப்புறம் ஃபோர் இங்கே இருக்கும், ஃபைவ் இங்கே இருக்கும், அதுக்கப்புறம் சிக்ஸ் இங்கே இருக்கும். புரியுது இல்லைங்களா? இப்படி அதுக்கு தகுந்த மாரியே அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதான் one two three four five six. The tree diagram will look like இதே மாரி போட்டிருக்காங்க. Hence the sample space can to be written as, எப்படி எடுத்திருக்கோம் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் சாம்பிள் ஸ்பேஸ்ன்னா டோட்டல் இல்லைங்களா? அந்த டோட்டலை எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஒன்றுக்கு ஒன். அப்போது இந்த இடத்துல ஒரு டை இருக்குது ஆல்ரெடி. இந்த டையோட இன்னொரு டை அதில் எப்படி வரும்னா அதுலேயும் ஒன் ஒன். இப்போ ஒன்றுக்கு ஒன் இல்லைங்களா? அதுதான் அவங்க ஒன் ஒன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது டையில் இங்கே ஒன்றுக்கு டூ, அடுத்தது ஒன்றுக்கு என்ன எடுத்திருக்காங்க த்ரீ, புரியுது இல்லைங்களா? அடுத்தது ஒன்றுக்கு நம்மளுக்கு என்ன வரணும்? ஃபோர். அது எங்கே இருக்குது? இந்த பாருங்கள், ஃபோர். ஒன்றுக்கு ஃபோர். அடுத்தது ஒன்றுக்கு ஃபைவ் வந்திருக்குங்களா? இங்கே வந்திருக்கு. அடுத்து ஒன்றுக்கு சிக்ஸ். அப்போ ஒன்றுக்கு சிக்ஸ். இப்படி டையில் எதெல்லாம் வருதோ அதெல்லாம் இங்கே எழுதியாச்சு. அப்போ ஒன்றுக்கு போட்டாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? டூக்கு திரும்பி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். டூக்கு ஒன், டூக்கு டூ இல்லைங்களா? டூக்கு டூ போடணும். இது இப்படி வருது. டூக்கு டூ, டூக்கு டூ, டூக்கு த்ரீ, டூவில் த்ரீ, இப்போ டூவில் த்ரீ, டூவில் ஃபோர். இப்போ டூவில் ஃபோர் எங்கே வருது? டூவில் ஃபோர் இங்கே வருது. அப்போ டூவில் ஃபோர் அது இங்கே இருக்குது. அப்போ டூவில் ஃபைவ். அடுத்து டூவில் ஃபைவ் எங்கே வரும்? இது இப்படி வரும். டூவில் இங்கே ஃபைவ். புரியுதுங்களா? அடுத்து டூவில் சிக்ஸு. இப்போ டூவில் சிக்ஸ், அதை தான் டூவில் சிக்ஸ். இப்படி இங்கே அடுத்தது என்ன? த்ரீயை ஃபேஸ் மாறும். இங்கே த்ரீயில் மாறும், த்ரீயில் ஒன், த்ரீயில் டூ, த்ரீயில் three one, three two, three three, three four, three five, three six அப்படின்னு நம்மளுக்கு வரும். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? ஃபோருன்றதை வைக்கிறோம். ஃபோர் வச்சுட்டு ஃபோரில் ஒன், புரியுதுங்களா? ஃபோரில் டூ, ஃபோரில் த்ரீ, ஃபோரில் ஃபோர், ஃபோரில் ஃபைவ், ஃபோரில் சிக்ஸ். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? ஃபைவ், ஃபைவ்ல ஒன், ஃபைவ்ல two, five three, five four, five three, five five, five six அப்படின்னு நம்மளுக்கு வரும். அடுத்தது சிக்ஸ் எடுக்கிறோம். சிக்ஸ் எடுத்தது சிக்ஸில் ஒன், சிக்ஸில் டூ, சிக்ஸில் த்ரீ, சிக்ஸில் ஃபோர், சிக்ஸில் ஃபைவ், சிக்ஸில் சிக்ஸ் அப்படின்னு நம்ம இங்கே காமிக்கிறோம். இப்போ இதிலேருந்து என்னென்னா, இது ஃபஸ்ட்டு டையில் இருக்கிறது, இது செகண்ட் டையில் இருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது சிக்ஸ் டைம்ஸ் எழுதுனா one two three four five six, six into one two three four five six. அப்போ சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த தேர்ட்டி சிக்ஸ் தான் என்னது? நம்பர் ஆஃப் எஸ், அதாவது total number of a die. ஒரு டூ டைஸை நம்ம எடுத்து ரோல் பண்ணுறோம். அது ஒவ்வொன்றா மாறும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? ஒவ்வொரு ரிசல்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். டூவில் த்ரீ, டூவில் ஒன், அப்படி இப்படி கிடைக்கிறது தான் number of S equal to thirty six. புரியுது இல்லைங்களா? இதை நீங்கள் அழகாக புரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரிதல் வரும். அதுக்கு தான் நான் ப்ராக்டிக்கலாக அந்த டை எடுத்து உங்களுக்கு காமிச்சது. ஓகேங்களா?